நிறைய விஷயம் என்னோடய ஆர்டிஸ்ட் என்னோட டீம் பற்றி நான் நாங்கள் நல்லா தெரியும் நம்ம கடைசியாக பேசுவோம் டைம் இருக்காதுன்னு சொல்லி அதனால தான் அந்த ஏவி பண்ணோம் அந்த ஏவியில் வந்து நான் கிட்டத்தட்ட எல்லாத்தையும் பற்றி பேசிட்டேன் இப்போ அடுத்தடுத்த இன்டர்வியூல நம்ம அவங்களை பேச போகிறோம் அதனால் என்னுடைய எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கும் ரொம்ப நன்றி முக்கியமாக நான் வந்து படத்தை பற்றியும் அந்த படத்துக்குள்ளான விஷயங்களை பத்தி நான் உங்களுக்கு பேசலாம் நினைக்கிறேன் நான் இவ்வளோ நேரம் இவங்க பேசாத விஷயத்தான் அவன் தான் உங்களுக்கு பிடிக்கும்னு தெரியும் எனக்கு ஃபஸ்ட்டு இந்த மேடையில் நான் உங்களுக்கு உங்களுக்கு அறிமுகப்படுத்த ஆசைப்பட்றேன் இந்த படத்தின் மூல காரணம் இந்த படம் மூவ் ஆவதற்கு இந்த படம் வந்து இவ்வளோ பெரிய விஷயமாக நான் வந்து இந்த படம் பண்ணணும்னு ஆசைப்படுறதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் பணத்தை கணேசன் அப்படிங்கிற என்னோடய அண்ணன் தான் சின்ன வயசில் என்னோடய ஹீரோ அவர் நான் கபடி வெறிப்பிடிச்சு அலையும் போது அவர் பேர் கேட்டு ஓடி இருக்கேன் அவர் போஸ்டர் பேரில் ஓட்டியிருக்கேன் செலுத்தில் அவள் பேரை எழுதியிருக்கேன் பின்னாடி ஒரு காலத்தில் நான் வளர்ந்து வந்து படம் எடுத்து அவர் வாழ்க்கையை நான் அவ்வளோ இன்ஸ்பீராக வச்சு படம் எடுப்பேன்னு நினைச்சு நினச்சி பார்க்கவே இல்லை அவரை போய் சந்திச்சேன் சந்திக்கும் போது அண்ணா மேடைக்கு வரும் சொன்ன இந்த படத்தன் பைசனோட கதை என்னன்னு கேட்டீங்கன்னா ரெண்டு பேரும் ஒன்னா நடக்கல இதுதான் கதை பைசனோட கதை திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்துல இருந்து கிளம்பி வந்த கிளம்பி வந்து உழைப்பாலையும் திறமையாலையும் நேர்மையாலையும் பெரும் போராட்டங்களுக்கு இடையில வெற்றி பெற்ற நிறைய இளைஞர்களோட கதை அதில் ரெண்டு பேரும் மேடையில் இருக்கோம் இதுதான் பைசனோட கதை இந்த நேரத்தில் ஏன்னா தெரியல எனக்கு என்னன்னா என்ன சொல்றதுன்னா ரொம்ப எமோஷ்னலான நேரம் நான் அங்கேருந்து கிளம்பி வந்து இவர்களால் என் கூட என்னோடய கதையை சொல்லிகிட்டு இருந்தேன் எல்லாம் கேட்டுட்டு இருந்தீங்க இப் இப்போ பைசனில் நிறைய இளைஞர்களோட கதையை சொல்லியிருக்கேன் அதில் முதல் மெயின் மூல காரணம் அண்ணன் கணேசனை அது மட்டும் இல்லாமல் கணேசனை வந்து இந்த படத்தில் நான் அவர்கிட்ட கேட்டேன் இந்த இதை உங்கள் உங்களோட கதையை மூலமாக வச்சுக்கிட்டு நான் ஒரு நம்ம ஊருக்கு நம்ம இளைஞர்களுக்கு ஒரு கதை சொல்லணும்னு ஆசைப்படுறேன் அது என்னோட ஸ்டைலில் என்னோட அரசியல் பார்வையில் என்னோட புரிதலில் இந்த கதையை நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன் எதுக்கு உங்களோட ஒத்துழைப்பு எனக்கு வேணும்னு கேட்டேன் அவர் நீ என் நீ பண்ணால் அது கரெக்டாக தான் சொல்லுவேன் என்ன தான் சொல்லுவேன் அதனால நீ எடுத்துக்கோன்னு சொன்னார் என்னை நம்பி அவோட கபடியையும் அவரோட உழைப்பையும் வெற்றியும் எனக்கு கொடுத்தாரு முழுக்க முழுக்க அந்த படத்தில் அவரோட கபடியையும் வெற்றியும் உழைப்பையும் எடுத்துக்கிட்டு அது மட்டும் இல்லாமல் என் கூடவே வந்து முழுக்க முழுக்க துருவையும் சரி மொத்த கபடி டீமையும் சரி இந்த கபடியை முழுக்க உருவாக்குறதுக்கு அண்ணன் தான் காரணம் எனக்கு கிரவுண்டு இருந்து எல்லா வேலையும் அவர் பார்த்து கொடுத்தாரு நிச்சயமாக அண்ணன் எது சொல்கிறது அவர் இல்லை அப்படின்னா அந்த படத்தை எடுத்துக்க முடியாது அதுதான் மெயின் ரீசன் ஒரு பெரிய தூணாக இருந்து என் கூடவே வந்து பண்ணார் ஆனால் அவருக்கு எனக்கு என்ன கதை பண்ணிக்கிட்டு இருக்கானலாம் தெரியாது நம்ம கபடியே பணம் படம் பண்ணிட்டு இருக்கான்னு தான் தெரியும் என் மேலே முழு நம்பிக்கை வச்சாரு இந்த படத்தோட வெற்றி இந்த படத்தில் இந்த படத்தை ப்ரொடியூசர்ஸ் பார்த்தாங்க ரஞ்சித் பார்த்தாரு என்னோட டைரக்டர் பார்த்தாரு என்னோட நண்பர்கள் பார்த்தாங்க என்னோட அசிஸ்டன்ஸ் பார்த்தாங்க இவங்க எல்லாரும் நீ படம் பார்த்து முடித்தோடனே பயங்கரமாக சக்சஸ் ஃபீல் கொடுத்து ஆக்ட் பண்ணிட்டு போனாங்க பட் அந்த படத்தை இவர் பார்த்துட்டு நீ கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தது தான் என்னோட பெரிய வெற்றியாக நான் பார்த்தாங்க அந்த இரவு ரெண்டு பேரும் நான் பேரும் தனியாக இருந்து அந்த இரவையும் கொண்டாடணும் அந்த இரவில் அந்த படம் ஒரு வெற்றி அடைந்த படமாக நான் புன ஆரம்பித்தேன் நன்றி பைசன் ரொம்ப எமோஷனான படம் முதல்ல நான் சொல்லிட்டேன் மறுபடியும் சொல்லிட்டேன் எல்லாத்துக்குமே நன்றி கபடி பிளேயர்ஸ் அண்ட் டீம் என்னோட அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் என்னோட என்னோட ஆக்டர்ஸ் எல்லாத்துக்குமே நன்றி ரஞ்சித் அண்ணா அந்த நாள் ஞாங்கமாகவே முடியாது பெரிய இருபால் நான் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்துட்டு ஒரு மழை நாளில் எனக்கு லவ்யூன் மெஸ் அனுப்புனீங்க அந்த நாளில் இருந்து அந்த பயணம் தொடங்குது அன்னையிலேருந்து நான் நம்பிக்கையாக எல்லாம் பண்ண ஆரம்பித்தேன் நீல நீளத்துக்கு திருப்பி நான் படம் பண்ணணும் அப்படிங்கிறது உடனே பண்ணணும்னு ஆசைப்பட்டது அது தள்ளி தள்ளி போயிட்டு இருந்துச்சு அது பெரிய என்ன சொல்கிறது எனக்கு அது பெரிய பெயினாகவே இருந்துச்சு குற்றமணிச்சியாகவே இருந்துச்சு ஏதோ பெரிய வாழ்க்கையில் தப்பு பண்ணுறோமோன்னு தோண்டிகிட்டே இருக்கும் ஏதோ வழியில் பைசன் பண்ணிட்டேன் பைசன் நான் ஸ்டார்ட் பண்ணும்போது அஞ்சு நாட சொன்னேன் வேறு எதாவது கதை பண்ணலாம் இது ரொம்ப கஷ்டம் சொல்ல முடியாது இந்த படத்தோட இந்த படத்தோட போக்கு வந்து உங்களுக்கு எனக்கும் கூட சண்டே வந்து மூணு பயமாக இருக்கேன் அந்த பட்ஜெட் பட்ஜெட் இஷ்யூலாம் வரும்போது இந்த படத்தில் நம்ம படத்தை வேக ஒன்று பண்ணலாம் வேகதான் படம் பண்ணலான்னு சொன்னேன் அப்போ அண்ணன் சொன்னாரு டேய் இந்த படம் இப்போ பண்ணலாம் எப்படா பண்ண போக இந்த படத்தை நீ பண்ணு பார்த்துக்கலாம் இந்த படம் பண்ணியே ஆகணும் இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வைக்கோம் நம்ம மறுபடியும் சேர்க்கிறோம் அப்படின்னா நீ சமு சமுக்கத்துக்கு நம்ம என்ன கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான காத்திரமான ஒரு படம் தான் கொடுக்கணும் இந்த படம் ஸ்டார்ட் பண்ணு அப்படின்னாரு அதுக்கப்புறம் முழுக்க முழுக்க சுதந்திரம் தான் எப்போவுமே எனக்கு லஞ்ச லஞ்ச் எவ்வளோத்துக்குள்ள சரியும் கஞ்சி தினம் ஆரம்பிச்சதுனால எல்லா புடியஸருக்குமே ஒரு பெரிய சுதந்திரம் கொடுப்பாங்க இந்த படத்துலேயே அந்த மாதிரி சுதந்திரம் தான் அப்லாஸும் சரி நியூஸ் ஸ்டுடியோஸும் சரி எல்லாரும் மிகப்பெரிய சுதந்திரத்தை கொடுத்தாங்க அந்த மிகப்பெரிய சுதந்திரத்தின் அடிப்படையில் எடுத்தது தான் பைசன் அதனால எல்லாத்துக்கும் எல்லா எ எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி பைசன் சொல்கிறோம் அப்படின்னா துருவோட உழைப்பு அது எல்லாத்தையும் பற்றி நாங்கள் பேசுகிறது நிறைய மேடைகள் இருக்குது என்னோடய இன்டர்வியூஸ் இருக்குது ரொம்ப நேரம் ஆயிடுச்சு அதனால் வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி சொல்ல வேண்டிய விஷயம் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா பைசன் எப்படிப்பட்ட படம் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம் இதை பற்றி நாளைக்கு ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகுது என் லைஃப்பில் நான் ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி நிறைய இஷ்யூ நிறைய பிரச்சனைகளை சந்தித்து கிளம்பி வந்துட்டேன் வந்துட்டு நான் வந்து இருபது வருஷம் ஆக போகுது இருபது வருஷத்துக்கு அப்புறம் நான் இப்போ திரும்பி பார்த்தா இப்போ நீ பார்க்கும்போதுலாம் இன்னும் உங்கள் என்ன எப்படி இருக்கு ஊர் இப்படின்னு கேட்பாங்க இங்கேருந்து நான் திருநெல்வேலியை பார்க்கும்போதெல்லாம் ஒவ்வொரு டைம் திருநெல்வேலி போகும்போது தான் பக்கு பக்குன்னு இருக்கும் எனக்கு ஏதாவது வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணாலே ஏதாவது இஷ்யூஸ் பார்த்து வீட்டிலருந்து ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் அனுப்புறது இதெல்லாம் பார்க்கும்போதே அவ்வளோ எமோஷனாக இருக்கும் என்னடா என்னடா பண்றது அப்படின்னு சொல்லி எப்படி சேஞ்ச் பண்றது எப்படின்னா இது இதை பற்றியா டிஸ்கஷன் எப்படி மாற்றுறதுன்னு தோணிகிட்டே இருக்கும் அதுக்கு எடுத்து நான் எடுத்த டூல் தான் அதுக்கடுத்த இந்த மாதிரியான விஷயத்தை நம்ம எப்படி அணுகிறது இவ்வளோ பெரிய ஒரு போர் சூழலில் கூடிய என்னோட ஊக பற்றியான ஒரு குவிதலை இன்னைக்குள்ளே எழுஞ்சர்கிட்ட நான் எப்படி கடத்துறது அது என்ன மாதிரி படம் பண்ணுறது அப்படின்னு வச்சிட்டு தான் எனக்கு கிடைச்ச ஒரே டூல் கணேசன் அனைத்து கணேசனன் டூல் அவரை எடுத்துக்கிட்டு நாம் ஒன்று நம்மளோட கிராஃப்ட் நம்மளோட சினிமா என்னோட அரசியல் பாதை என்னோட புனித இதில் வச்சுக்கிட்டு நம்ம பிளே பண்ணி ஒன்று முடியுமான்னு பார்ப்போம் ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லி எழுதப்பட்டது தான் வைசலு திரைக்கதை வைசலுக்குள்ள நிறைய இளைஞர்கள் ச தென் மாவட்டத்தில் உள்ள நிறைய இளைஞர்கள் இருக்காங்க வெற்றி பெற்ற வெற்றி பெற முடியாமல் போன வாழ்க்கையை தொடச்ச நிறைய இளைஞர்களோட கதை இருக்கு இந்த கதை உண்மையாவே என் லைஃப்ல என்னோட ஆகச்சி வந்து என்னோட அரசியல் நான் என்ன நினைக்கிறேன்னா என் ஊருக்கு நான் ஏதாவது செய்யணும்னு நினச்சேன் என் ஊரை பற்றி இவ்வளோ வெற்றி அடைஞ்சிருக்கப்போ இவ்வளோ புகழ் அடைஞ்சிருக்கப்போம் இவ்வளோ பணம் சம்பாதிச்சிருக்கப்போ நீ உன் ஊருக்கு என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா என் ஊருக்காக நான் பண்ணது என்னோட மாவட்டத்துக்காக பண்ணது என்னோட மக்களுக்காக பண்ணது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்காகவும் ஒருத்த வந்து அந்த அந்த தமிழ்நாட்டோட அரசியல் புரிதலை மையப்படுத்தி பண்ண ஒரு படம் தான் பைசன் முழுக்க முழுக்க இந்த படம் அதற்கான படம் என்னோட ட்ரிபியூட் தான் இது என்னோட எமோஷனல் தான் என்னோட அதிகபட்ச என்ன சொல்றது என்ன உச்சபட்ச எமோஷ்னல் இது எப்படியாவது இந்த படம் இது எவ்வளோ பெரிய ஹிட் ஆகுது அப்படிங்கிறத தாண்டி இது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துது இது என்ன மாதிரியான எமோஷ்னல் ஏற்படுத்துது என்ன மாதிரியான கனெக்டிவிட்டியை ஏற்படுத்துது இது என்ன மாதிரியான ஒரு முடிவுக்கு வருது இந்த படம் அப்படிங்கிறத வந்து அதை பார்க்கறதுக்காக தான் வெயிட்டிங் அதுக்கு மட்டும்தான் நான் வெயிட் பண்றேன் த செவன்டீன் அப்படிங்கிறது வந்து எனக்கு வந்து வெளியே வர ஆடியன்ஸ் படம் நல்லா இருக்குன்னு சொல்றதை விட படம் ஹிட்டு படம் சூப்பர் ஹிட்டு படம் ஃபாஸ்ட் இதெல்லாம் தாண்டி எனக்கு இந்த படத்துக்குள் பேசப்பட்டிருக்கக்கூடிய விஷயத்தை என்னவா தமிழ் சமூகம் எடுத்துக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக ரொம்ப ஆர்வமாக இருக்கேன் அதுக்கு காரணம் நாங்கள் அடைய அதாவது என்னது அதுக்கு முக்கிய காரணம் மிக வாழ்க்கை சூழல் தான் இது வந்து ஏதாவது பண்ணி ஆகணும் அப்படிங்கிற பண்ண போறோம் பைசன் நிச்சயமாக அந்த வேலையை செய்யணும்னு உறுதியாக நம்புகிறோம் அதுக்கான காரணம் இந்த பைசனில் வேலை பார்த்த அத்தனை பேருமே இதை புரிஞ்சிக்கிட்டு வேலை பார்த்துருக்காங்க இந்த எமோஷனில் புரிஞ்சுக்கிட்டு வேலை பார்த்துருக்காங்க அவங்க அத்தனை பேத்துக்கு அதை கடத்தினேன் சாராக இருக்கட்டும் பசுமதி சாராக இருக்கட்டும் லால் சாராக இருக்கட்டும் எல்லா நான் பேசுகிறது கதையை பற்றி கிடையாது என் ஊக பற்றி என் நிலத்தை பற்றி இங்கே உ சிக்கலை பற்றி இங்கே இங்கே எப்படி ஏன்னா நாங்கள் இருக்கும்போதே நிறைய சமூகம் நடக்கும் அமி லால் சார் இங்கே நீ பார்ப்பாரு அமித் சார் பஸ்மதி சார் அங்கேயே என்ன மாதிரி அப்படிங்கிறது அந்த அந்த எமோஷனல் இருக்குல்ல கேட்கும் போது பதில் சொல்ல முடியாத பார்வையோடு நான் நிற்பேன் அவங்க எல்லாம் எமோஷனலாக கேட்பாங்க அதுக்கு என்ன பதிலே இருக்காது எங்க இருந்து ஆரம்பிக்கும் தெரியாது பற்றி அவன் கேட்கும் பாயிண்ட்ல இருந்து ஆரம்பிக்கணும்னு எனக்கு தெரியாது அப்பெல்லாம் நான் யோசிச்சுட்டே இருப்பேன் இதுக்கெல்லாம் ஒரு தான் திரைப்படம் இந்த படம் வந்து அதை உறுதியாக நம்புவேன் என்னோட உச்சபட்ச ஒரு கர்வமாகவும் நான் நினைக்கிறது வந்து இந்த பைசன் திரைப்படத்தை தான் அதுக்கான ரீசன் அப்படிங்கிறது நான் கெட்ட வெளியா முதன் முதல தைரியமா ஒரு விஷயத்த ஹேண்டில் பண்ணி மற்ற எல்லா படங்களுமே இந்த எல்லா படங்களும் எப்படி இருக்குன்னா என் ஓன் நான் பண்ணிக்கிட்ட ரெண்டு விஷயத்தை நான் உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணுவேன் த ஃபஸ்ட் டைம் என்னோட கவலையை சமூகம் சார்ந்த என்னோட கவலையை என் ஊர் சார்ந்த கவலையை என் மக்கள் சார்ந்த என்னோட கவலையை என் மக்கள்ங்கிறது தென் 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 தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த மக்கள் அந்த ஒட்டுமொத்த மக்கள் கவலையை பற்றியான ஒரு படமாக இந்த படத்தை எடுத்துருக்கேன் நிச்சயமாக இந்த படம் அந்த மாதிரியான ஒரு பெரிய டிஸ்கஷனை உருவாக்கணும் அப்படின்னு நம்புகிறேன் உருவாக்கும் அதுக்காக மட்டுமே இத்தனை வசனம் சினிமா கற்றுக்கிட்டது கிராஃப்ட் கற்றுக்கிட்டது நான் ஒட்டுமொத்தமாக கற்றுக்கிட்டேன் இந்த படத்தில் தாங்க அப்படிங்கிற மாதிரியான உணர்வு இந்த படம் பார்க்கும்போது இருந்துச்சு அப்படி உணர்வு வந்ததுக்கு இந்த பைசன் திரைப்படம் எனக்கு கொடுத்த அழுத்தம் இந்த சமூகத்துக்கும் இந்த தமிழ் சமூகத்துக்கும் கொடுக்கும் அப்படிங்கிறத உறுதியாக நம்புவேன் அவ்வளோதான் பைசன் பற்றி நாளைக்கு ட்ரெய்லர் வருது நிச்சயமாக இந்த பைசன் ஒரு தமிழ் சமூகத்தில் ஒரு அறிவை உண்டாக்கும் அதுக்கு ஒத்துழைத்த அத்தனை நண்பர்களுக்கும் மறுபடியும் நன்றி சுழிக்குவேன் நீங்கள் இல்லைன்னா என்னோடய அஸ்டண்டே சொன்னோம் கடைசியாக அவங்க நான் நம்ம எல்லாத்துக்குமே நான் நன்றி சொல்லிட்டு நினைக்கிறேன் லஸ்டன்ஸ் பொதுவாகவே என்ன சொல்றது அஞ்சு தான் என்னடா அங்கேயே போய் எடுத்துட்டு இருக்க அப்படின்னு அங்கேயே போய் தான் எடுக்கிறேன் அப்படின்னாலும் அவங்க அதே சிவங்கி தான் அதே சட்டை தான் மாத்திக்கிட்டே தான் ஆனால் அதுலேயும் நிறைய ஓடிட்டே பாடுங்க எல்லாரும் நிறைய வேலை செஞ்சாங்க இந்த படத்தை என்ன இந்த படத்தை பற்றியான புரிதல் அவங்களுக்குமே இருந்துச்சு இந்த படம் ஏன் எடுக்கலாம் சொல்லி ரொம்ப நன்றி இந்த படத்துக்கு வெளியே இருந்து நிறைய வேலை பார்த்துருக்காங்க அவங்களுக்கும் நன்றி நிறைய கபடி வீரர்கள் சப்போர்ட் பண்ணாங்க மெயின் என்னோட பிரச்சனையா என்னோட பிரஷர் என்னோட கோவத்தை இந்த எல்லாம் மற்ற படத்தை விட அந்த படத்தை நான் நிறைய ரொம்ப ப்ரெஷராக இருந்தேன் நிறைய வேலை பார்த்தேன் உடல் உழைப்பு தேவைப்பட்டுச்சு அந்த உடல் ஒழிப்பு போடும் போது கோபம் இல்லை அந்த கோவத்தின் அடிப்படையில் தான் படம் வேலை பார்க்கப்பட்டுச்சு அந்த கோபத்தை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு இருந்து வந்த வெளி இருந்து வந்த நிறைய கபடி பிளேயர்ஸ் ஏன்னா இப்போ வந்து நான் இப்போ அவங்க வேற வாழ்க்கைக்கு வந்துட்டாங்க மேட்ல வேற ஆரம்பிச்சிட்டாங்க ஆனால் அவங்க அத்தனை பேருமே எனக்காக மண்ணில் அது மத்தியான வெயிலில் அவங்க விளையாண்டது விளையாண்டு கொடுத்தது எது அது எதுவுமே எதுவுமே மறக்க முடியாது இந்த படத்தோட வெற்றி தான் அவங்க சமர்ப்பணம் நிச்சயமாக இந்த படம் ஒரு எல்லாத்துக்குமான ஒரு படமாக இருக்கும் ஒட்டுமொத்த தமிழ் சமூகமான படமாக இருக்கும் இந்த படத்தை எனக்கு இந்த படத்தை முழு சுதந்திரமாக எடுக்க அனுபவிச்ச ரஞ்சித் அண்ணாவுக்கு மறுபடியும் நன்றி இந்த நேரத்தில் கடைசியாக சொல்லிக்கிறது இந்த மாலிசிவராஜ் இந்த பெயரை முன்வைக்கு நிகழ்த்தக்கூடிய நகரத்தில் நிகழ்த்தக்கூடிய அத்தனைக்கும் ராம் சார் அப்படிங்கிற தான் காரணம் இந்த அரசியல் தொழிலாளர் கார்தான் உருவாக்கு மேல இந்த மேடையில் அவர் எனக்கு இல்லை எனக்கு என்னன்னா இவ்வளோ பெரிய படம் அவாடுதான் அவனுக்கு சொன்னாங்க இந்த படம் பார்த்துட்டு உன்னோட பெஸ்ட்டு அப்படின்னாரு ஒவ்வொரு படமும் அவட காட்டும்போது இந்த வாட்டி நான் வாங்க ட்ரை பண்ணுவேன் பெரியமால் பண்ணும்போது பெஸ்ட் படம் எடுத்துடா அப்படின்னாரு கண்ணன் பண்ணும்போது என்னடா பரியன்மலை தாண்டியில் போடுறதுக்கு அப்படின்னாரு அப்புறம் மாமனன் பண்ணும்போது அதே மாதிரி அவர் சொன்னார் வாழை பண்ணும்போது ஏதோ எப்படியோ பெஸ்ட் படத்தை எடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னார் ஆனால் இப்போ பைசன் பார்த்துட்டே உங்களுக்கு பெஸ்ட் இருக்காண்டா அப்படின்னாரு இப்படி எல் எனக்கு வந்து என்ன தோணும் அப்படின்னா ஒரு விஷயம் தான் மெயினாக தோணும் எனக்கு எப்போவுமே என்ன நான் எடுக்கிற படம் நான் எடுக்கிற விஷயம் எதுவாவோ ஆனாலும் என்ன பண்ணாலும் எனக்கு எனக்கு தோண வேண்டியது நான் ஏதாவது ஒன்று ரொம்ப உறுதியாக நம்பி ஒரு விஷயம் பண்ணுவேன் அந்த நம்பிக்கையை நம்பி பண்ணுற விஷயம் மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருமா சேராதா அப்படிங்கிற பயம் மட்டும்தான் பெருசாக எனக்கு இருக்கும் அது தப்பா புரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற பயமும் அது சரியா போய் சேரணும் அப்படிங்கிற பயம் மட்டும்தான் என்கிட்ட அதிகமா ஆனா இந்த படத்துல அந்த பயம் வந்து சுத்தமா இல்லை அதுக்கான காரணம் இந்த படத்தை அழுதி பார்த்து எண்பர்களும் ரஞ்சித் அண்ணா மற்றபடி எல்லா இவங்க கொடுத்த பெரிய சப்போர்ட் கிட்டத்தட்ட நான் இந்த மூமெண்ட் எல்லாம் ஏன் கிரியேட் பண்ணேன் அப்படின்னா இவங்க ஆல்ரெடி என்கிட்ட வந்து ஒரு சக்சஸ் ஆன மாதிரியே பேசிட்டு இருப்பாங்க பயங்கரமா சக்சஸ் பிக் மாதிரி சொல்லிட்டு அதுக்காக தான் அந்த மூமெண்ட் எல்லாம் கிரியேட் பண்ணுது ஏன்னா எல்லாருமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டாங்க இப்போ நான் என்ன ஏதாவது பெருமனை நம்ம எப்படி எப்படி பண்ணுறது அப்படிங்கும்போது ஏதாவது ஒன்று பண்ணி அவங்களுக்கு அவங்களுக்கான நன்றி நம்ம தெரிவிச்சிடணும் அவசர அவசரமாக இந்த இதெல்லாம் க்ரீட் பண்ணுது நிறைய பேருக்கு கொடுக்க முடியல அதுக்கான காரணம் இதை ரெடி பண்ண ஆரம்பித்தோம் நிச்சயமாக இது கொடுக்க முடியாத ஆட்களுக்கு நிச்சயமாக கண்டிப்பாக கொடுத்துருவாங்க இது ரொம்ப அவசரமாக ரெடி பண்ணுது அதனால் அது வாங்க முடியாத கொடுக்காத ஆட்களுக்காக மன்னிப்பு கேட்டுக்கிறேன் ரொம்ப அவசரமாக ரெடி பண்ணுது லால் சார் இப்போ தேங்க்யூ எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி இங்கே எல்லாேருமே இந்த படத்தில் பண்ணவங்க எல்லாருமே ஒன்றே உறுதிருச்சு எல்லாருமே மாறியே லவ் பண்ணாங்க மாறிய லவ் பண்ணால் மட்டும்தான் அந்த படத்தை எல்லோரும் வேலை செஞ்சாங்க எனக்கு நல்லாவே தெரியும் புது லவ் பண்ணாலே உனக்கு தெரியும்ல நம்ம எதாவது லவ் பண்ணாலும் நம்ம ஓகே உரிமை எடுத்துக்குவோம் உங்கள்கிட்ட ஓகா சண்டை போடுவோம் ஓகா எதை பண்ணல அந்த மாதிரி நான் விஷயம் பண்ணியிருக்கேன் அதுக்காக சாரி மன்னிப்பு கேட்டுக்கிறேன் யாரையாவது ஹேர்ட் பண்ணியிருந்தா இது பண்ணியிருந்தா முடிச்சுக்கோங்க ஆனால் எனக்கு நல்லா தெரியும் நீங்கள் எல்லோருமே லவ் பண்ணுறீங்கன்னு அதே மாதிரி உங்களுக்கும் தெரியணும் நான் உங்களை லவ் பண்ணுறேன் ஓகே அதனால் எல்லாத்துக்குமே நன்றி செவன்டீன் ரொம்ப ஒரு வெயிட் பண்ணுறேன் அப்போ முக்கியமான விஷயம் சொல்லணும் நான் நினைச்சியே பார்க்கல வயசில் தீபாவளிக்கு சார் என் லைஃப்பில் தீபாவளி பண்டிகை அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான பண்டிகையே கிடையாது அதுக்கான காரணம் சின்ன வயசுலேருந்தே எனக்கு தீபாவளி தீபாவளி கொண்டாட கொண்டாடுவதற்கான மனதிலே இருக்காது அதுக்கான ஸ்பேஸே எங்கள் வீட்டில் இருக்காது அப்போ தீபாவளி வந்து சும்மா கடந்த ஒரு கவிதை கூட நான் இப்போ சென்னையில் எந்த புதுசில் ஒரு பாலியன் நண்பனின் மரணத்தைப் போல கடந்து செல்கிறது தீபாவளி பா பாலயம் நண்பனின் மரணத்தை போல் மரணத்தின் நினைவு போல் கடந்து செல்கிறது தீபாவளி இப்போ தீபாவளி மேலே அவ்வளோ வெறுப்பு எனக்கு இருந்துச்சு த ஃபஸ்ட் டைம் இந்த ஃபஸ்ட்டு தீபாவளி நான் கொண்டாட கொண்டாடப்போம் நினைக்கிறேன் த ஃபஸ்ட் டைம் தீபாவளிக்காக நான் வெயிட் பண்ணுறேன் என் குடும்பமும் இந்த தீபாவளிக்காக வெயிட் பண்ணுறது தீபாவளியை நான் தமிழ் சமூகத்தோடு சேர்ந்து பைசனோடு சேர்ந்து போவேன் என்னோடய குடும்பத்துக்கு என் குழந்தைங்களுக்கு என் எங்கள் அண்ணன் எல்லாத்துக்குமே நன்றி ஃபஸ்ட் பீப்புள் நான் சிக்கனமாக முடிச்சிட்டேன் அதனால் வந்து போயிட்டு மெசேஜ் அனுப்பாதீங்க போயிட்டு எல்லோரும் நைட் மெசேஜ் அனுப்பாதீங்க ரொம்ப நன்றி எனக்கு எப்போவுமே நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்களுக்கு தெரியும் இனி ரொம்ப நம்புவீங்க என்னை ரொம்பவே லவ் பண்ணுறீங்க நீங்கள் ரொம்ப நம்புறீங்க என்னோட மீடியா வந்து தொடர்ந்து நீ ரொம்ப நம்புது எனக்கு தெரியும் உங்களுக்கு நம்பிக்கையை காப்பாற்றுற ஒரு படமாகவும் ஒரு மனுஷனாகவும் தொடர்ந்து இருப்பேன் ரொம்ப நன்றி தேங்க்யூ